வெற்றிவேல் முருகனுக்கு.
தமிழ் கடவுள் முருகன் பக்தி பாடல்கள்.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.
ஒரு பெரிய கைத்தட்டலோட
லெஜெண்டரி வடிவுக்கரசி அவர்கள் அண்ட் நளினி அவர்கள்.
பழனி மலையாண்டி.
குன்றுகள் தோறும் நின்று ஒலிக்கும் தமிழிசை.
உனது முகம் அது ஆறுமுகம் காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா, மருதமலை மாமணியே முருகையா.
இந்த முருகன் வருவாருன்ற மாதிரியே எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
வேண்டும் முன்னே வேண்டியதை கொடுக்கும் கருணைக் கடல்.
கடலலையா குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும்
திருச்செந்தூரான் கடற்கரையானே வந்து பாடின மாதிரி இருந்துச்சு.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம்.
மனம் உருகும் தமிழ் கடவுள் முருகன் பக்தி பாடல்கள்.
பெயர் கொண்டாய்.
சத்யா குழு குழு ஏசி ஆஃபர் வழங்கும் Super Singer Junior Season ten powered by Indicus Paints, தீபம் விளக்கேற்றும் எண்ணெய், அருண் ஐஸ்கிரீம்ஸ் மற்றும் Sunrich refined sunflower oil, trusted home partner Take Developers. சனி மற்றும் ஞாயிறு தோறும் மாலை ஆறு முப்பதுக்கு.